வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல ராஜி காலேஜுக்கு போகும் பொழுது அங்கே வந்த கண்ணனை பார்த்து விடுகிறார். கண்ணனை பார்த்ததும் எப்படியாவது பணத்தையும் நகையையும் திருப்பி வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. ஆனால் அதற்குள் ராஜி பார்த்து விட்டாள் என்ற பயத்தில் கண்ணன் அங்கிருந்து ஓடிவிடுகிறார். இருந்தாலும் ராஜி விடாமல் துரத்தி கொண்டு ஓடிப்போய் கண்ணனை பிடிக்க முயற்சி எடுக்கிறார். அப்படி போகும் பொழுது கதிரின் நண்பர் ஒருவர் கதிருக்கு போன் பண்ணி ராஜிக்கு என்னாச்சு, யாரோ ஒருவரை துரத்தி கொண்டு வேகமாக போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். உடனே கதிர் அந்த இடத்துக்கு ராஜியை பார்க்க வருகிறார். இதுக்கிடையில ராஜியிடமிருந்து கண்ணன் தப்பித்து விட்டார். ஆனால் ஓடி போகும்போது ராஜி தவறுதலாக கீழே விழுந்து விடுகிறார். அங்கே இருப்பவர்கள் ராஜிக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். உடனே அந்த இடத்துக்கு வந்த கதிர் ராஜியை பார்த்து பேசுகிறார். ராஜி என்னுடைய மனைவிதான், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கதிர் சொன்னவுடன் அங்கிருந்தவர்கள் கிளம்பி போய்விடுகிறார்கள். பிறகு ராஜியை தனியாக கூட்டிட்டு போன கதிர் என்னாச்சு என்று கேட்கிறார். அதுக்கு ராஜி, என்னை ஏமாற்றி விட்டு போன அந்த கண்ணனை நான் பார்த்தேன். அவனை எப்படியாவது பிடித்து என்னிடமிருந்து திருடி போன பணத்தையும் நகையும் வாங்கிவிடலாம் என்று துரத்தினேன். ஆனால் அவன் என்னை பார்த்ததும் பயத்தில் ஓடி போய்விட்டான். எப்படியாவது அவனிடமிருந்து எல்லாத்தையும் வாங்கிவிட வேண்டும் என்று சொல்கிறார். உடனே கதிர் ஓகே, நாம் வாங்கிடலாம், கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சாந்தப்படுத்துகிறார். அப்பொழுது இருவரும் சேர்ந்து காரில் போய் கண்ணனை தேடுகிறார்கள். ஆனால் கண்ணன் அங்கே இல்லை என்று தெரிந்ததும் ராஜி இதை இப்படி சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்று சொல்கிறார். அப்பொழுது கதிர் ஓகே போகலாம், ஆனால் அங்கே நீ எதுவும் பேசாதே, நானே எல்லாத்தையும் பேசிக்கொள்கிறேன் என்று சொல்லி கூட்டிட்டு போகிறார். பிறகு போலீசிடம் ராஜி உண்மையை சொல்ல வரும் பொழுது கதிர் அதை தடுத்துவிட்டு ராஜி மீது எந்த தவறும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக காப்பாற்றி வேறு மாதிரி கதையை சொல்லிவிட்டார். பிறகு அங்கிருப்பவர்கள் பாண்டியன் ஸ்டோர் கடை பற்றியும் மற்றும் பாண்டியனின் மகன் தானே என்ற விவரத்தையும் தெரிந்து கொண்டார்கள். அடுத்ததாக வெளியே வந்த கதிர் ராஜியிடம் இனி நாம் தனியாக அந்த கண்ணனை கண்டுபிடிக்கலாம் என்று சொல்கிறார். இதுவரை இல்லாமல் தற்போது கண்ணன் கேரக்டரை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அவர் மூலம் நடந்த உண்மை ராஜி அப்பாவுக்கு தெரிய வரப்போகிறது. அந்த சமயத்துல கதிர் மீது எந்த தவறும் இல்லை, நம் குடும்பத்தையும் நம் மகளையும் காப்பாற்றியது கோமதி மற்றும் கதிர்தான் என்று மருமகனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போகிறார். ஆனால் இது எதுவும் தெரியாத சக்திவேலுக்கு பெரிய அதிர்ச்சியாகவும் எதற்காக நம் அண்ணன் ராஜி மற்றும் கதிரை ஏற்றுக்கொண்டார் என புரியாமல் புலம்ப போகிறார். சோ இந்த சீனுக்காகத்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் இதை பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.